கருவாடு வச்சு ஒரு சூப்பரான தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பருப்பு குழம்பு கூட ரசம் சாதத்து கூடலாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து நெத்தலி கருவாடு தான் எடுத்திருக்கேன். ஒரு பவுல் வந்து வச்சுருக்கேன். அதில் 2 கையளவு நெத்தலி கருவாடு போடுறேன். நான் வாங்கியிருக்க கருவாட்டில் வந்து தலையெல்லாம் எடுத்து தான் வச்சுருக்காங்க. முதல்ல க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கின கருவாட்டில் வந்து தலை இருந்துன்னா அதை வந்து எடுத்துருங்க. இந்த கருவாடு வந்து நல்லா நீட்டாக தான் இருக்குது. அதை வந்து 2-3 நேரம் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை வந்து நல்லா நிறைய ஊற்றி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடணும். அப்போ கருவாடு வந்து நல்லா சாஃப்டாயிரும். ஒரு பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து சூடானோன்னா கொஞ்சம் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே 2 பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்க்குறேன். வெங்காயம் நிறைய போட்டால் இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கினோடனே ஒரு தக்காளி பழம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்க்குறேன். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்தோடனே நம்ம ஊற வச்சுருந்த கருவாட்டிலேருந்து தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு அந்த கருவாடை மட்டும் தனியாக இதில் சேர்க்கணும். கருவாடை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு 2 நிமிஷம் அது வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கி வரணும். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். இது வந்து நல்ல கலர் கொடுக்கும் இந்த தொக்குக்கு. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் வத்தல் பொடி போடுறேன். 1 ஸ்பூன் கொத்தமல்லி பொடி. எல்லா மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். சில கருவாட்டில் வந்து நிறைய உப்பு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்றாப்புல சேருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இந்த கருவாடு வேகிறதுக்காக தண்ணி ஊற்றணும். நான் வந்து இந்த சின்ன டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றாண்டாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த கருவாடு வந்து நல்லா வெந்து மசாலா எல்லாம் நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் வற்ற ஆரம்பிச்சிட்டு சிம்மில் வச்சு இடையில இடையில கிளறி விடுங்க. இப்படி தண்ணியெல்லாம் நல்லா வற்றி மசாலாலாம் சுண்டி வர்றது வர வதக்கணும். இப்போ நம்மளோட கருவாடு தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கருவாடும் நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.